بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா நாட்களிலும் வரக்கூடிய உலகளவில் நடைபெறக்கூடிய சம்பவங்கள் என்னவென்று சொன்னால், பேப்பர்களிலே ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய தகவல் எங்காவது ஒரு இடத்தில் தமிழகத்தில் இருக்கட்டும் அல்லது இந்தியாவில் இருக்கட்டும் அல்லது உலக அளவில் நடக்கக்கூடிய இந்த மரணங்கள் இது எல்லா நாட்டிலுமே நடைபெறுகின்றது. எல்லாருக்கும் மரணம் என்பது ஒரு நாள் வரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த மரணம் என்பது ஒரு மனிதனுக்கு எந்த விதத்திலும் வரக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்குள்ள பேப்பர்களை எடுத்துக்கொண்டால் அதிலும் எந்த நாட்டிலாவது எந்த பகுதியிலாவது விபத்துக்குள்ளாகி இவர் மரணமடைந்து விட்டார் அல்லது மற்ற மற்ற ஏதாவது ஒரு சண்டைகளினால் சண்டை சச்சரவினால இரண்டு பேருக்குள்ள நடந்த சண்டையினால் இவர் மரணித்து விட்டார், செத்து விட்டார், இப்படி சொல்லி நாளுக்கு நாள் எல்லா விதமான பத்திரிகையிலும் ஏதாவது ஒரு இடத்திலே இந்த மாதிரி ஒருவர் மரணம் அடைந்து விட்டார் என்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. தற்போது ஒரு 10 நாளுக்கு முன்னால் இந்த உலக மக்கள் அனைவரையுமே ஆச்சரியத்திற்குள்ளாக்கிய மிகவும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஆஸ்திரேலியாவினுடைய கிரிக்கெட் வீரர் பிலிப் ஹியூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரிக்கெட் வீரர், இவருடைய மரணம் இன்றைக்கு உலகத்தையே இன்றைக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அதாவது மரணம் என்பது ஒரு விபத்துக்குள்ளாகி ஒருவன் மரணித்து விட்டான்னு சொன்னால் அது பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்காது யாருக்குமே. என்ன எப்போலயே நடக்குது, அவன் குடிச்சு போட்டு வண்டியை ஓட்டினான் அதனால என்ன விபத்துக்குள்ளாகிவிட்டது, அல்லது வேற வேறு கவனக்குறைவினால தூக்கத்தினால வண்டி ஓட்டினதுனால இப்படி ஆயிடுச்சு என்று அந்த நாட்கு நாள் நாளுக்கு நாள் நாம் படிக்கக்கூடிய அந்த பேப்பர்களை படித்தோம் என்று சொன்னால் அந்த இறப்புகளினால் எந்த ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்க மாட்டோம். ஆனால் இந்த விளையாட்டு வீரர் ஒருவர் மரணமடைந்தாரே, பிலிப் ஹியூஸ் என்று சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியா வீரர், இவருடைய மரணம் இன்றைக்கு உலக மக்களையே அனைத்து விளையாட்டுத்துறை வீரர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏனென்று சொன்னால், சாதாரண ஒரு பவுன்சர் பால் போட்டதுனால அவருடைய பின்தலையில் அந்த பந்து பட்டு அவர் மரணத்தை தழுவிருக்கின்றார். இந்த மரணம் இப்படி நம்ம இந்த பந்து நம்மளை தாக்கும், இதனால் நாம் மரணமடைவோம் என்று அந்த கிரிக்கெட் வீரர் எந்த கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருப்பாரா, எதிர்பார்த்திருப்பாரா அந்த மரணத்தை? நமக்கு இந்த பந்து என்ன போடுறான் இவன் பவுலர் போடுறாரு, இந்த பால் நம்மளை தாக்கி நாம் காயப்படுவோம் அல்லது நாம் மரணிப்போம் என்று கொஞ்சமாவது அவர் நினைத்திருப்பாரா? அல்லது அந்த பவுன்சர் பால் போடுறாரு அந்த பவுலர் தான் நினைத்திருப்பாரா கொஞ்சமாவது இந்த பாலின் மூலமாக நாம் இவரை தாக்குவோம்? அவர் என்ன நினைச்சு போட்டிருப்பாரு? ஒன்று இவனை நாம் போல்டாக்க வேண்டும், அவுட் ஆக்கணும், அல்லாட்ட ரன் எடுக்காமல் இவனை ஆக்க வேண்டும் என்று சொல்லிதான் அவர் நினைத்து போட்டிருப்பார்.
அந்த கிரிக்கெட் வீரர், அந்த ஆஸ்திரேலியாவுடைய கிரிக்கெட் வீரர் அவரு என்ன நினைச்சிருப்பாரு? ஒன்று ரன் அடிக்கணும் அல்லது அவுட் ஆகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நினைத்துதான் அவர் பேட்டிங் பிடித்திருப்பார். அப்ப இந்த மாதிரி மரணம் என்பது எதிர்பார்த்து வரக்கூடிய கிடையாது. யாரும் அந்த மரணத்தை எப்போது வரும் என்றும் அதை என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அப்படித்தான் இறைவன் இந்த மரணத்தை மனிதனுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான். அப்ப இந்த மரணத்தின் மூலமாக நமக்கு பெறக்கூடிய படிப்பினை என்று சொன்னால், மரணம் என்பது அனைவர்களுக்கும் ஏற்படக்கூடியதான். எல்லா நேரம் எந்த நேரத்திலும் கூட ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடியவனாக தான் இருக்கின்றான். அல்லாஹ்வும் இதை இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுகின்றது சொன்னால், குல்லு நப்சின் ராயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நமக்கு இஸ்லாம் சொல்லி காட்டக்கூடிய விஷயம் என்ன? ஒவ்வொரு ஆத்மாவும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். குல்லுமன் அலைஹா ஃபான், இதில் உள்ள அவர்கள், இந்த பூமியின் மீது உள்ளவர்கள் அனைவரும் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியவர்கள் தான் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதுபோல இந்த விபத்துகள் ஏற்பட்டு மரணமடைகின்றார்களே, இவர்களாவது யோசித்து பார்த்துப்பார்களா? ஏன்னா இன்றைக்கு நிறைய விபத்துகளை பார்க்கலாம். அதுபோல இரண்டு பேருக்குள்ள சின்ன சண்டையினால ரெண்டு பேர் அவன் இவனை கத்தியால குத்திட்டான். என்ன கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்த சின்ன பையங்க கிரிக்கெட் விளையாண்டு இருப்பாங்க, ஏதாவது சின்ன சண்டை ஏற்பட்டிருக்கிறோம், பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், அதனால பேட்டை தூக்கி மண்டையில அடிச்சு கொன்னுடுறான். இவன் யோசித்து பார்த்திருப்பானா இப்படி நம்ம சாவோன்னு சொல்லி? இப்படி எதிர்பார்க்காத விதத்தில் தான் இந்த மரணத்தை இறைவன் ஏற்படுத்தியிருக்கின்றான். அப்படி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மரணத்தை ஒவ்வொருவரும் மரணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி மரணத்தை எந்த நேரத்திலும் எதிர்பார்க்க கூடியவர்களாக இருக்கக்கூடிய நாம், இந்த அல்லாஹ்வை ஈமான் கொண்ட நாம், மறுமையை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நாம், நமக்கு இந்த மரணத்தின் மூலமாக என்ன படிப்பினை? இப்ப இந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர் இறந்திருக்கின்றாரே, இவர் அடித்த சாதனை மறுமை நாளிலே இறைவனிடத்திலே ஏதும் பலனை கொடுக்க போகின்றதா? 100 சதம் அடிச்சிருக்கிறாரு, அல்லது தன்னுடைய முதல் விளையாட்டிலே சதம் அடித்திருக்கிறார், அதனால் இறைவனிடத்திலே இவருக்கு கூலியை எதுவும் பெற்றுத்தரப் போகின்றதா? கிடையாது. அது மட்டுமல்லாமல் இவர் அல்லாஹ்வை நம்பாதவராக மரணித்திருக்கின்றார், இறைவனுடைய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் மரணித்திருக்கின்றார். அல்லாஹ்வை நம்பாமல் மரணித்த காரணத்தினால் அவருக்கு மறுமையிலே நரகம்தான் கிடைக்கும். நம்பியிருந்தால் சொர்க்கம் கிடைக்கும், நம்பாவிட்டால் நிலை என்ன? அப்ப இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கின்றது. நாமும் மரணத்தை ஒரு நாள் எதிர்நோக்கியே இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மரணத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய செயல்பாடுகளை நாம் முதலில் திருத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அந்த மரணம் வருவதற்கு முன்னால் எப்போது வேண்டாலும் நமக்கு மரணம் வரலாம். அந்த அடிப்படையில் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்த நேரத்தை வேண்டாலும் மரணம் வரலாம். காரூன் என்பவன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தான். இறைவன் அவனுக்குரிய அந்த செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடியவனாக இருந்தான். அந்த செல்வத்தை வைத்துக் கொண்டு அவன் பெருமை அடித்தான். இந்த செல்வம் என்னால் தான் ஏற்பட்டது, நான் தான் என்னுடைய அறிவை பயன்படுத்தி சம்பாதித்தேன், இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தானே, அந்த செல்வத்தை வைத்து அவனுடைய மரணத்தை தடுக்க முடிந்ததா?
இல்லையே. அப்போ என்னதான் இந்த உலகத்திலே ஒருவன் பெருமை அடித்துக் கொண்டிருந்தாலும் சொல்ல முடியவராக இருந்தாலும் கடைசியா ஒரு நாள் மரணித்துதான் ஆக வேண்டும். அவன் மரணித்து போகக்கூடிய இடம் வெறும் 6 அடி மண்ணுதான், குழிதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. அவன் என்னதான் அரசாங்க பதவி வைத்திருந்தாலும், சொத்து சேர்த்து வைத்திருந்தாலும், பதவி இருந்தாலும் அது மரணத்திலிருந்து அவனை கொஞ்சம் கூட தடுக்காது என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய இறைவன் நமக்கு என்னென்ன கட்டளை எல்லாம் ஏவிருக்கின்றாரோ அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன மாதிரியான வழிகாட்டுதலாக நமக்கு இருந்தார்களோ அந்த வழிகாட்டுதலை நம்முடைய வாழ்க்கையில் அமுல்படுத்த வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் சரிவர சீர்படுத்தி கொண்டு வருமையானால் மரணித்த பிறகும், மரணம் என்பது எல்லாத்துக்கும் வரும், நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் வரதான் செய்யும். ஆனால் மரணத்திற்கு பின்னால் நாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். மறுமையில் சொர்க்கம் செல்வதற்கு சேர்த்து வைத்திருக்கின்ற நல்ல அமல்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நம்ம செய்யறோமே, மறுமையில் நம்ம கூட வறுமையை தவிர வேறு எதுவும் இந்த உலகத்திலே வராது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் யார் தர்மம் செய்யவில்லையோ அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் நரகத்திற்கு போயிருப்பானே, அவன் மறுமை நாளிலே சொல்வான், இறைவா என்னை இந்த உலகத்திற்கு ஒரு நேரம் அனுப்பிவிடு. அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான், அந்த மரணம் உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, நல்வழியில் செலவழிங்கள். வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதுக்குமுல் மவுத். அந்த மரணம் உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலே நல்வழியில் செலவிடுங்கள். அவ்வாறு செலவிடாமல் அல்லாஹ்விற்கு கட்டுப்படாமல் இறைவனுடைய அந்த வசனத்தை புறக்கணித்தவர்களாக கஞ்சத்தனம் பிடித்து நீங்கள் மறுமையிலே இறைவன் முன்னால் நிப்பாட்டப்படும் பொழுது அந்த மனிதன் சொல்வான், ஃபயக்கூல ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், ஒரு சிறிது காலம் எனக்கு அவகாசம் தான், இந்த உலகத்திற்கு என்னை அனுப்பு, நான் நல்ல மகள் செய்துவிட்டு வருகின்றேன், நல்லடியாக நான் ஆகிவிடுவேன் என்று சொல்வான். அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அந்த மனிதனுக்கு அவகாசம் அளிக்க மாட்டான். எவனுடைய அந்த தவணை காலக்கெடு வந்துவிட்டதோ அந்த காலக்கெடுவிலிருந்து அவன் ஒருபோதும் கொஞ்சம் கூட ஒரு நிமிடம் ஒரு செகண்ட் அவன் பிந்தவ மாட்டான், முந்தவ மாட்டான். மரணம் என்பது அவனை வந்தடையக்கூடியதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும். நாம் மரணம் வருவதற்கு முன்னால் நம்முடைய செயல்பாடுகள் தவறுகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நாளைய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.